அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமைங்க. இந்த நாளில் இன்னொரு பெரிய விசேஷம் இருக்குது. ஏன்னா சஷ்டி விரதம். யார் ஒருத்தங்க இந்த சஷ்டி நாட்களில் விரதம் இருந்து அந்த கந்த கடவுள்கிட்ட மண்டியிட்டு வேண்டுதல் வைக்கிறீங்களோ, முக்கியமாக குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, மாதம் மாதம் இந்த சஷ்டி விரதத்தை மட்டும் மேற்கொண்டீங்கன்னா மட்டும் போதும், அந்த முருகப்பெருமானே உங்கள் வீட்டில் வந்து குழந்தையாக பிறப்பார். அது மட்டும் இல்லைங்க, குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும்தான் இவர் பொறுப்பா அப்படின்னாக்கா அதுக்கு மட்டும் கிடையாது. நிறைய விஷயங்களுக்கு, முக்கியமாக ரொம்ப வாழ்க்கையில் போராடக்கூடியவங்களுக்கு இவர் துணை வருவார். அதற்கு சிம்மராசி வந்து ஒரு உதாரணமே சொல்லலாம். ஏன்னா வாழ்க்கை பெருத்த போராட்டம், நாளும் பொழுதும் நம்ம கையிலே இல்லையோ, கடவுளுக்கு கண்ணே இல்லையோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டாங்க. இப்போ ஒரு சிலர் கூட யோசிப்பாங்க, உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே கஷ்டம் இருக்க தான் செய்யுது அப்படின்னு. ஆனால் ஓவர் டியூட்டியாக அந்த சிம்ம ராசிக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க போல். எல்லாத்தையும் சரி செய்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் போராடுறீங்க, ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல சறுக்கி விழுறீங்க. ஆனால் உங்களுடைய கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு சுற்றி இருக்கிறவங்க, முக்கியமாக குடும்பத்துடைய பாரத்தை தூக்கி பிடிச்சிட்ருக்கீங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட சிம்மராசி சேர்ந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, இந்த நாள் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய அருளாசி தாங்க உங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. ஸோ கூப்பிடுங்க, கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்துக்குமரா, யாம் இருக்க பயமேன் இருக்க அந்த கடவுளை வந்துட்டு கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த நாளில் ஃபுல்லாக முருகா முருகா முருகன் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு பயம் விலகும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எல்லா விதங்கள்லையும் நீங்கள் இந்த நாளை சமாளித்து வெற்றி கொடியை நாட்ட முடியும். வெற்றிவேல் உங்களுக்கு துணை வருவார். இந்த நாளில் சிம்மராசி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. கோவத்தினாலவே நிறைய உடல் உபாதைகளை பார்த்துருப்பீங்க. சட்டுன்னு கோவம் வருது, ஏன்னா உண்மையே இருக்கிறவங்க கிட்ட தான் கோவமே வரும். அதே மாதிரி திடீர் செலவுகள் இந்த நாளில் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய தேவையான பணம் கையில் இருக்கும். ஸோ பொருளாதார ரீதியாக இந்த நாளில் உங்களுக்கு கஷ்டம் கிடையாது. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவு, விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. நீங்களா நாங்களான்னு பார்க்குற மாதிரி இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை இந்த நாளில் இருக்காது. ஓகேங்களா? அடுத்ததாக முக்கியமான விஷயம், ஏதாவது வந்துட்டு வாழ்க்கை துணைக்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேயும் வந்து ஆலோசனை கேட்டு பேசுங்க, நல்லது தான். ஏன்னா வாழ்க்கை துணை அப்படிங்கிறவங்க உங்ககிட்ட எந்த அளவுக்கு வந்து எதிர்ப்பாக இருந்தாலும் பொதுப்படியான விஷயங்களில், குடும்பத்துக்கான விஷயங்களில் அவங்களுக்கு துணை நிற்கிறாங்க.
சிலருக்கு தாய்மாமன் வகையில் சுப செலவுகள் ஏற்படுங்க. அதே மாதிரி அலுவலக பணிகளுக்கு போகக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்தில் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால் ஒத்துழைப்பு உண்டுங்க. அதன் காரணமாக இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய உற்பத்தியை பெருக்க முடியுங்க. மேலும் சொல்லணுனாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்மத்திற்கு பழைய பிரச்சனைகள் பற்றின சிந்தனைகள் அதிகரிக்கும். ஏன்னா அந்த பிரச்சனையை வந்து நம்ம சரி செய்யவே முடியலையே, இல்லாட்டி முடிஞ்சு போன பிரச்சனை, ஆனால் பழைய பிரச்சனையை இங்கே ஃபேஸ் பண்ணி அதில் தான் வெளியே வந்திருப்பீங்க, அதை பற்றின நினப்பு வரும். ஸோ அப்போ வந்து அதை நினச்சிக்கிட்டு உட்காந்துட்ருப்பீங்க. அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அப்போ யாரும் உதவி செய்யலை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பழைய பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இன்னும் வந்து கூடுதல் ஃபோர்ஸை கொடுத்துரும். ஸோ அதை தேவையில்லாத சிந்தனை விட்டுடுங்க. அடுத்த உறவுகளை பற்றின சிந்தனைகள் மேம்படும். இப்போ தான் சொன்னேன் இல்லையா, பழசை நினைக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உறவுக்காரங்க உங்களுக்கு உதவிக்கு இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். உங்கள் உறவுக்காரங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது அத்தி பூத்தார் மாதிரி என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இருக்கும். அதையும் பெருசாக வந்துட்டு சிந்திக்காதீங்க. அதே மாதிரி பழமையான செயல்பாடுகளில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாகும். உத்தியோக பணிகளில் சில மாற்றமான சூழல் உண்டாகுங்க. அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு வேலை ஆட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். வண்டி வாகனங்களை இன்னைக்கு வந்து பழுது பார்த்து சரி செஞ்சு வச்சுப்பீங்க. ஆக மொத்தம் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாளாக தாங்க இருக்குது. மேலும் தொட்ட காரியங்கள் எல்லாமே எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் ஏற்றம் காண போகிறீங்க. வியாபாரத்தை அதிகரிக்க திட்டம் தீட்டி வெற்றி பெறுவீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வரவும் உண்டுங்க. நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க. தொழிலில் ஈடுபட்டக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு, எதிர்பாராத விதங்களையும் முன்னேற்றம் உண்டு. ஸோ தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, பண விஷயத்தில் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது இந்த நாள். புதிய முதலீடுகளும் செய்யலாங்க சொந்தமாக தொழில் செய்கிறவங்க. அடுத்ததாக குடும்பத்தில் தாயார் வகை சொத்து பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருங்க. அந்த சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். இன்னும் சொல்லணுனாக்கா பால்ய நண்பர்களால் உங்களுக்கு உதவி உண்டு. தாயாருடன் வீண் வாக்குவாதம் மட்டும் செய்யாதீங்க. வெளி வட்டாரத்தில் ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும், புதிய வேலை கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்களா, வேலை கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்துலேயும் சரி பங்குதாரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த நாளில் உழைப்பால் உயர்வு உண்டு. மேலும் இந்த நாளில் பெண்களுக்கு பொறுத்தவரைக்கும் சாதகமான நாளுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்க அலுவலக இடங்களில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உணர்வீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுங்க. உங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் வீட்டை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது வாழ்க்கை துணை வழியிலும் அன்பு ஆதரவு பெருகுங்க.
மேலும் இந்த நாள் பொறுத்த உங்கள் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன வெள்ளை நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதனால அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. அடுத்த நட்சத்திர பலன்களாக பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய சிந்தனைகள் மேம்படுங்க. முக்கிய பிரமுகருடைய அறிமுகம் கிடைக்கும். அதன் காரணமாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் உண்டாகும். அதாவது என்னடா பண்ணுறது, யாருமே உதவி செய்ய மாட்டாங்களே அப்படின்ற நிலை மாறுங்க. அடுத்தா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் இந்த நாள். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். நம்பிக்கையோடு நீங்கள் வேலை பார்த்தீங்க அப்படின்னாக்க வெற்றி உண்டு. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். துணிச்சலாக நீங்கள் செயல்படுவதன் காரணமாக நினச்சதை சாதிப்பீங்க. வருமானமும் அதிகரிக்குங்க. மேலும் இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்குது, எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புண்டு. ஒரே வரியில் சொன்னாக்க ஒரு மாற்றமான நாள்னு சொல்லலாம். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த நாளில் உங்களுக்கு கைக்கூடி வருங்க. தாய் வழி உறவுகளால் நன்மைகள் ஏற்படுங்க. மேலும் இந்த நாளில் பணிபுரியக்கூடிய இடங்களில் உங்களுடைய உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும். அந்த பொறுப்புகள் உங்களுக்கு மேலிடத்துல இருந்து அன்பும் ஆதரவும் பெருக்கி கொடுக்கும். பணிபுரியக்கூடிய இடங்களில் உங்களுக்கு சக ஊழியர்களால் ஒத்துழைப்பும் அதிகரிக்கும். நினச்ச வேலையை நினச்ச மாதிரி நடத்தி வெற்றி அடைய போறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு உயர்வையும் வெற்றியும் தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்குது. அதிகாலையிலிருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி தீபதூப ஆராதனை காட்டி வீடு முழுக்க கந்தசஷ்டி கவசத்தை ஒழிக்க விடுங்க. அந்த அதே மாதிரி வந்து வீட்டில் அந்த மணி சத்தம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பூஜை அறையிலேருந்து சமையல் அறை வரைக்கும் நல்லா ஒலிக்க விட்டீங்க அப்படின்னா தீய சக்திகள் ஏதாவது வீட்டில் இருக்கட்டும், இல்லை ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஏதாவது இருக்குது அப்படின்னாலையும் சரி, இல்லை யாருக்காவது வந்து பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, இந்த காற்று கருப்பு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்காங்க, பித்து பிடிச்ச மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான நிலை இருந்தாலும் சரி, இதை மாதிரி நீங்கள் செய்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும், நெகட்டிவ் எனர்ஜி காணாமல் போகும். வீட்டில் கூடிய சண்டை சச்சரவுகள் விலகி மனசுக்கு அமைதி கிடைக்கும். கோயிலுக்கு போன ஒரு ஃபீல் வந்துட்டு வீட்லேயே கிடைக்கும். நீங்கள் நினச்சதும் நடக்கும். அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியே போகிறப்போ சரிங்களா, ஓ முருகப்பெருமானை போற்றி போற்றி மூன்று முறை சொல்லிட்டு நீங்கள் வீட்டுக்கு விட்டு வெளியே போங்க. நீங்கள் எந்த காரியத்தை நினச்சி போகிறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு கைக்கூடி வரும். எல்லா விதங்களும் இந்த நாள் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்து முடியுங்க. இவ்வளோதாங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் மேக்சிமம் உங்களுக்கு பலித்தமாகும். சரிங்களா? ஒரு சில விஷயம் அப்படிங்கிறது கூட பெருசாக உங்களுக்கு வந்துட்டு மாற்றம் வராது. ஓகேவா? இன்றைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான அழகாக அமைய கடவுள் துணை வருவார், நாங்களும் உங்களுக்கு துணை வருவோம். உங்களுக்காக நாங்கள் இங்கே வேண்டிக்கிறோங்க. சிம்ம ராசியுடைய அனைத்து நல்ல உள்ளங்களுடைய வாழ்க்கைக்கும் ஒரு நல்ல வெளிச்சம் பிறக்கட்டும். வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள் அன்பு சொந்தங்களே சிம்ம ராசியே.